மற்றும் ஒரு முக்கிய செய்தி, தமிழகத்தில் அடுத்த மூன்று மணி நேரத்தில் செங்கல்பட்டு, விழுப்புரம் உள்ளிட்ட ஒன்பது மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக செய்தி வெளியாகியிருக்கிறது. தமிழகத்தில் அடுத்த மூன்று மணி நேரத்தில் செங்கல்பட்டு, விழுப்புரம் உள்ளிட்ட ஒன்பது மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. வானிலை பற்றிய முக்கிய செய்தியை பார்க்கிறோம். தமிழகத்தில் அடுத்த மூன்று மணி நேரத்தில் செங்கல்பட்டு, விழுப்புரம் உள்ளிட்ட ஒன்பது மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக செய்தி வெளியாகியிருக்கிறது. வங்கக்கடலில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டிருக்கக்கூடிய சூழலில் தமிழகத்தில் இன்று பல மாவட்டங்களுக்கு மழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளுக்காக மழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் தற்போது தமிழகத்தில் அடுத்த மூன்று மணி நேரத்தில் செங்கல்பட்டு, விழுப்புரம் உள்ளிட்ட ஒன்பது மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக செய்தி வெளியாகியிருக்கிறது. தமிழகத்தில் அடுத்த மூன்று மணி நேரத்தில் செங்கல்பட்டு, விழுப்புரம் உள்ளிட்ட ஒன்பது மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது.